Congress தலைவர் RahulGandhiயின் குற்றச்சாட்டுகளுக்கு தேர்தல் ஆணையர்கள் உரிய விளக்கம் அளித்திருக்கும் நிலையில் தனது பங்குக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் ஏழு கேள்விகளை எழுப்பியிருந்தார். முதலமைச்சர் எழுப்பிய கேள்விகளையும் அதற்கு தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அளித்திருக்கும் பதில்களையும் தற்போது பார்க்கலாம்.
ஆதார் அட்டையை பனிரெண்டு வாக்காளர் அடையாள ஆவணங்களில் ஒன்றாக பயன்படுத்தலாம் என்பதில் தேர்தல் ஆணையம் இதுவரை எவ்வித மாற்றமும் கொண்டு வரவில்லை என்பதால் இந்த கேள்வியே தேவையற்றது என பதிலளித்துள்ளனர். நியாயமான தேர்தல்கள் என்பதே தேர்தல் ஆணையத்தின் இலக்கு என்றால் அதனை வெளிப்படைத்தன்மையுடன் நடத்தலாமே என்ற மு க ஸ்டாலினின் கேள்விக்கு அனைத்து கட்சி முகவர்களின் ஒப்புதலுடன் தான் தேர்தல் தொடர்பான அனைத்து நடைமுறைகளும் மேற்கொள்ளப்படுவதாகவும் அனைத்து நடவடிக்கைகளும் வெளிப்படைத்தன்மையுடன் தான் நடைபெறுவதாகவும் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் விளக்கமளித்துள்ளனர்.